இனியவர்களே, மிகவும் உன்னதமாக விளங்கிக் கொண்டிருக்கிற தமிழக சமணத்தினுடைய வரலாற்றில் மிக பெரும் பக்கங்களை கொண்டிருப்பது மாவட்டம் மதுரை என்பதை நம்மில் அறியாதவர்கள் எவரும் இருக்க முடியாது. அப்படியான மதுரை மாவட்டத்தினுடைய தொன்மை சான்றுகள் நிறைந்திருக்கக்கூடிய பகுதிகளிலே ஒன்றாக இயற்கை அன்னை தன்னுடைய பசுமையை நான்கு பக்கமும் வாரி இறைத்திருக்கிற இயற்கையான பசுமை நிறைந்திருக்கக்கூடிய பகுதியாக இருக்கிற அழகர்மலை அழகர் கோயில் முன்னால் இருந்து கொண்டிருக்கிற மேலூர் அழகர் கோயில் செல்லுகிற பாதையிலே இருக்கிற கிடாரிப்பட்டி என்கிற கிராமத்திலே பொறியியல் கல்லூரியை அடுத்து உள்புறமாக ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரம் வருகின்ற சாலையிலே குண்டும் குழியுமாக கற்களுமாக புதைந்திருக்கக்கூடிய சாலையிலே நாம் வந்தபொழுது இன்றைக்கு மிக பெரும் பேரதிர்ச்சியை தான் அடைந்திருக்கிறோம் என்று சொல்ல வேண்டும். ஐயா, தமிழ் சமணத்தை நாடெங்கும் தமிழ் உலகிற்கு பரப்பிட்ட அந்த உத்தமர் ஜீவபந்தனுடைய பிறந்த நாளிலே இந்த கிடாரிப்பட்டி அறமலை பள்ளிக்கு வருகை தருவதற்கான வாய்ப்புகளை பெற்றிருப்பதை எண்ணி உள்ளம் பூரிப்படைகிறது. இதோ வழுக்குகிற பாறைகளாக அவை கிரானைட் கற்கள் நிரம்பிய பாறைகள் என்பதை உறுதிப்படுத்துகிற வகையிலே இருந்து கொண்டிருக்கிற வளவளப்பான பாறைகள். அங்கே இரண்டு சிறிய குகைகள் போன்ற பகுதிகள். பல்லோராலும் சமணர்கள் வருகையே இந்த பகுதியில் இல்லாததன் காரணமாக ஆயில் பெயிண்ட், பிரஷ், சுத்தியல், உளி போன்றவற்றையெல்லாம் கொண்டு வந்து தங்களுக்கு விருப்பமானவர்களுடைய பெயர்களை பொறித்து இங்கே நாம் தொன்மையை சிதைக்கிறோம் என்று தெரியாமலே சிதைத்திருக்கிறார்கள் பலர். காரணம், நம்முடைய வருகை இல்லை. இது ஒரு சமணர் மலை என்பதை நம்மில் பலர் அறியாததன் காரணமாக இது இன்றைக்கு பல்லோராலும் சிறிது சிறிதாக அழிக்கப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. ஆங்காங்கே இருக்கிற படுக்கைகளை பாருங்கள். இங்கே தம்பி நின்று கொண்டிருக்கக்கூடிய பகுதியிலும் படுக்கை, அதோ பெரிய தலையணையோடு கூடிய படுக்கை, அந்த பக்கத்திலே வலதுகை பக்கத்திலே குகை மாதிரியான இடத்திலே எல்லா இடங்களிலும் தொடர்ந்து படுக்கைகள். கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் கூடுதலானவர்கள் அமர்ந்து அறம் கேட்கிற வகுப்புகளை நடத்துகிற ஆசான்களுடைய மாணாக்கர்களாக இங்கே பலர் இருந்திருப்பதற்கான இயற்கையான பள்ளியை நீங்கள் பார்க்கிறீர்கள். இப்பொழுது ஒரு இயற்கை சுனையும் கூட இங்கே அமைந்திருக்கிறது. அது மழை நீர் உள்ளே புக முடியாத அந்த கரடுகள் வழியாக இப்பொழுது மழை நீர் உள்ளே மாறி உள்ளே வருகிற சூழலோடு தண்ணீரே காலை வைத்தால் அவ்வளவு சில்லென இருந்து கொண்டிருக்கிறது. உடல் முழுக்க சிலிர்த்து போகிற பகுதிகளாக இந்த இடம் இருக்கிறது. இங்கே மேலே பாறை ஓவியங்கள், அந்த ஓவியங்கள் பல அழிவு பெற்றிருக்கக்கூடிய சூழல். அதற்கும் மேலேயும் கூட அவர்கள் தங்கள் விருப்பப்பட்டவர்கள் தங்களுடைய பெயர்களை எல்லாம் எழுதியிருக்கக்கூடிய காட்சிகளை நீங்கள் பார்க்கிறீர்கள். இதோ இங்கிருந்து நேராக பாருங்கள். இந்த பார்வை எவ்வளவு தூரத்துக்கு வேண்டுமானாலும் ஒரு 4-3 கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கிற ஏ தம்பி கோவாலு என்று அழைத்தால் உடனே ஓடி வருகிற அளவிற்கு துறவியர்கள் பல்லோராலும் தொடர்புகளோடு இருந்து கொண்டிருக்கிற பகுதி. அங்கே நீ நேராக தெற்கு நோக்கிய பகுதியிலே பாருங்கள். ஆனை மலை தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிற தன்னுடைய, திரும்பி பாருங்க தம்பி, ஆனை மலையை காட்டுங்க. ஆனை மலை மிக ரம்மியமாக தன்னுடைய இயற்கையை காட்டிக் கொண்டிருக்கிறது. இதோ மேற்கு கை பக்கத்திலே அங்கே அரிட்டாப்பட்டி மலை. இப்படி சமண தொன்மங்கள் அடுத்தது நிறைய நிறைந்திருக்க அருகர் திருமேனியும் கூட இருப்பதை நம்மால் காண முடிகிறது. இனியவர்களே, பின்னாலே இது பக்தி இயக்க காலத்திற்கு பின்னால் இங்கே சமணம் தன்னுடைய தொன்மத்தை ஒரு அருகரை வைத்து வழிபடுகிற அந்த முறையை ஒரே ஒரு மலை, இந்த மிகப்பெரிய மலைக்கு ஒரு மிகச்சிறிய அருகரை நிறுத்தி அவரையே தூய தமிழ் சமண துறவியர்கள் வணங்கி இருக்கிறார்கள். அவருக்கு மேலே தலைக்கு மேலே கரடுகள் இருந்து கொண்டிருக்கின்றன. எந்த விதமான அர்த்த பரியங்காசனத்திலே இருந்து கொண்டிருக்கிற அந்த அருகருக்கு வலதுகை பக்கத்திலே அந்த சிற்பத்தை உருவாக்கி தந்தவருடைய கல்வெட்டு இருந்து கொண்டிருப்பதை காணுகிறீர்கள். தமிழ் பிராமி கல்வெட்டு ஒன்று இதோ மேலே இருந்து கொண்டிருக்கிற காட்சியை பாருங்கள். எல்லா தடயங்களும் நிறைந்திருக்கக்கூடிய மிக நீண்ட கரடு, மழை நீர் உள்ளே ஒருபோதும் பூந்து விடாமல் இருப்பதற்கு சற்றொப்ப ஒரு 250 அடி தூரத்திலே இருந்து கொண்டிருக்கிற வளைந்து நெளிந்து செல்லுகிற கரடுகள், இப்படி பல சான்றுகளோடு இருந்து கொண்டிருக்கிற இந்த கிடாரிப்பட்டி மலை சமணத்தினுடைய தொன்மையை தமிழ் உலகெங்கும் பரப்பிக் கொண்டிருக்கிற இந்த தொன்மத்தை ஐயா ஜீவபந்துனுடைய பிறந்த நாளிலே பார்க்கிற மிக பெரும் புண்ணியத்தினை, பெரும் பேற்றினை நாங்கள் பெற்றிருக்கிறோம். நீங்களும் வாருங்கள் ஒரு நாள் இந்த தூய தமிழ் சமண துறவியர்கள் உறைந்திட்ட அறமலை பள்ளி நோக்கி என உங்களை அன்போடு அழைக்கின்றோம். கல்வெட்டுகள் இங்கே தொடர்ந்து இருக்கிற அடுத்தடுத்து தமிழ் பிராமி கல்வெட்டுகள் அங்கே ஒன்று இங்கே ஒன்று என்று இரண்டு வெவ்வேறு கல்வெட்டுகள், அதற்கும் கீழே இருக்கக்கூடிய கல்வெட்டுகள் 3-4 இடங்களிலே, அதையடுத்து கரடுகள் என்று சமண துன்பங்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த பகுதிக்கு வாருங்கள். நீங்களும் வாய்ப்புகள் கிடைக்கிற பொழுது மருந்து குழிகள்.
மிக நீண்ட கல்வெட்டுண்ணா அது. எவ்வளோ நீளமான புத்தகம் இங்கே ஆரம்பிக்குது, அவ்வளோ தூரம்.
சொல்லுங்க.
அருமை அருமை. ஆமா, ஒரே கல்வெட்டு. இந்த கிடாரிப்பட்டி சமண அறமலை பள்ளி இதனுடைய நுழைவாயில் பகுதியிலே மேலேறுகிற இடத்தினுடைய வலதுகை பக்கத்திலே அங்கே இயற்கையான மிக பிரம்மாண்டமான ஒரு பள்ளி இருந்திருக்கிறது. பாறைகள் மேலிருந்து கீழே விழுந்து அந்த இடம் முற்றிலுமாக இப்பொழுது அடைபட்டு போய் கிடக்கிற சூழலில் உள்ளே இருந்த கல் படுக்கைகள், அங்கே இருந்த சமண சான்றுகள் நமக்கு முழுமையாக தெரியவில்லை. அதனால் இதற்கு உள் நுழைவதற்குமான பகுதிகளும் கூட இப்பொழுது அடைபட்டிருக்கிற சூழலில் அந்த இயற்கை சமண அறமலை பள்ளியை நாம் பார்க்க இயலாத சூழலில் இருந்து கொண்டிருக்கிறோம். இனியவர்களே, அங்கே ஒரு அற்புதமான இருக்கை, அது சமண ஆச்சாரியருக்காக உருவாக்கப்பட்ட இருக்கையும் கூட இந்த அரண்மனை பள்ளியிலே இருந்து கொண்டிருக்கிறது. வாய்ப்புகள் கிடைக்கிற பொழுது வாருங்கள் ஒருமுறை கிடாரிப்பட்டிக்கு. அழகர் மலை அழகர் கோயில் செல்லுகிற பாதையிலே இருந்து கொண்டிருக்கிற சமண மலைக்கு நீங்களும் ஒருமுறை என உங்களை இருகரம் கூப்பி அன்போடு.